சூரிய குடும்பத்தின் எல்லையில் மங்கலாக உள்ள ஒரே ஒரு பனிக்கட்டி கிரகம் என்றால் அது நெப்ட்யூன். இது சூரியனிடமிருந்து எட்டாவது மற்றும் கடைசி மிகப்பெரிய கிரகம். அதனுடைய பிரம்மாண்டமான தொலைவு அதனுடைய தூரத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய ஒளிக்கதிர்களை சற்று மங்கலாக்குகின்றது. அதனால் நமக்கு தெரியாத, கண்களுக்கு எட்டாத அந்த தூரத்தில் ஒரு மாய கிரகமாகவே இது கணிக்கப்படுகிறது. ஆனால் இந்த கிரகம் ஒரு கற்பனை அல்ல. புவியியல் மற்றும் வானியல் சான்றுகளால் நிரூபிக்கப்பட்ட உண்மையான பனிக்கட்டி ஜெயண்ட். நெப்டியூனின் வரலாறு என்பது மனிதனின் அறிவியல் சாதனைகளில் ஒரு மகுடமாகவே இருக்கிறது. ஏனென்றால் நெப்ட்யூன் என்ற கிரகம் கண்ணால் பார்த்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்களில் கணித கணிப்புகள் அடிப்படையாக கொண்டு கண்டறியப்பட்ட முதல் கிரகம் நெப்ட்யூன். வியாழனும் சனியும் அதற்கு பின்பு யுரேனஸும் தொலைநோக்கிகளில் நேரடியாக கண்டறியப்பட்டன. ஆனால் யுரேனஸின் சுற்றுப்பாதையில் ஏற்பட்ட சிறிய மாற்றங்களை ஆராய்ந்த வானியல் விஞ்ஞானிகள் யாரோ ஒரு மறைந்த கிரகம் அதை ஈர்க்கிறது என கணித்தார்கள். அந்த கணிப்புகளை பயன்படுத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மன் வானியல் அறிஞர் ஜொஹான் கால் தொலைநோக்கி மூலமாக நெப்டியூனை கண்டுபிடித்தார். இவ்வாறு அறிவியலின் கணித திறமையால் முன்பே கணிக்கப்பட்ட ஒரு கிரகம் நெப்ட்யூன். ஆக அதன் பிறப்பிலேயே விஞ்ஞான சாதனையின் உருவகமாக அது மாறிவிட்டதால் இது அதனுடைய தனித்துவமான அடிப்படையாகவும் ஆகிவிட்டது. நெப்ட்யூன் சூரியனிடம் இருந்து சுமார் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. இது சூரியனை ஒருமுறை சுற்றி வர சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து பூமி ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது. அதாவது நம்மில் ஒருவர் பிறந்து இறக்கும் வரைக்கும் கூட நெப்ட்யூன் ஒரு முழு சுழற்சியை கூட முடித்திருக்காது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் இந்த கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்பு தன்னுடைய சுற்றுப்பாதையை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முழுமையாக ஒரு முறை முடித்திருக்கிறது. ஆக இது அழகான மற்றும் மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். ஆக நெப்ட்யூன் முழுவதும் ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன் போன்ற வாயுக்களால் ஆனது. இதில் மீத்தேன் அதிகம் இருப்பதால் இது நீல நிறத்தில் தெரிகின்றது. ஆனால் யுரேனஸை விட இதன் நீல நிறம் மிகவும் தீவிரமாக இருப்பதுதான் இதனுடைய சிறப்பு. இதற்கான காரணம் இன்னும் முழுமையாக விளக்கப்படவில்லை. ஆனால் சிலர் இதன் மேக அடுக்குகளில் உள்ள உள் அமைப்புகள் அதற்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். நெப்டியூனிலே பல விசித்திரமான இயற்கை நிகழ்வுகள் நிகழ்கின்றன. குறிப்பாக அதன் புயல் அமைப்புகள் பூமியில் மற்றும் வியாழனில் இருக்கக்கூடிய வலிமையான சூறாவளிகளை விட மிக வலுவான புயல்களை கொண்டிருக்கிறது என்பதுதான். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலே வாயேஜர் டூ அதை அணுகிய போது இதில் ஒரு கிரேட் டார்க் ஸ்பாட் எனப்படக்கூடிய ஒரு பெரும் இருண்ட புள்ளி கண்டுபிடிக்கப்பட்டது. இது வியாழனின் பெரிய புள்ளியைப் போலவே செயல்பட்டது. அதாவது ஒரு சூறாவளி புயல். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து ஹபிள் தொலைநோக்கி மூலமாக அதை மீண்டும் பார்த்தபோது அந்த புயல் காணப்படவில்லை. அதன் அர்த்தம் என்னவென்றால் இந்த சூறாவளிகள் வேகமாக உருவாகி சில ஆண்டுகளிலேயே மறைந்து விடுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல இந்த புயல்கள் மணிக்கு இரண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வரை வேகமாக சுழல்கின்றன. இது சூரிய குடும்பத்தின் மிக வேகமான காற்றழுத்தம் கொண்ட புயல்களில் ஒன்று. அந்த வேகம் பூமியின் புயலை விட பத்து மடங்கு அதிகம். இந்த சூறாவளிகள் ஏற்படும் விதம் மற்றும் அவை சிதறக்கூடிய விதம் இன்னும் முழுமையாக புரியவில்லை. இது நெப்டியூனின் உள் அமைப்பு மற்றும் வலுவான காந்த புலத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நெப்டியூனுக்கு ஆறு முதன்மை வளையங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை மிகவும் மங்கலாகவும் மெலிதாகவும் இருக்கின்றன. வாயேஜர் டூ மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வளையங்கள் வெறும் தூசி மற்றும் கற்களை கொண்டதாக இருக்கலாம். இது சனியின் வளையங்களை விட நெகிழ்வான அமைப்புகளாகும். இதில் ஏன் சில வளையங்கள் மட்டும் தூவலாகவும் சில பகுதிகள் அதிகமான தீவிரத்துடன் இருக்கின்றன என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. இந்த வளையங்கள் எந்த நேரத்தில் உருவானது, சந்திரன்களோ அல்லது விண்கற்களோ அதற்கு காரணமாக இருக்கக்கூடுமா என்பது போன்ற ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இது நம்முடைய கண்களுக்கு நேரடியாக தெரியாததாலே அதிகப்படியான வானியல் ஆய்வுகள் மற்றும் உயர் விஷுவல் தரவுகளும் தேவைப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல நெப்டியூனுக்கு பதினான்கு சந்திரன்கள் இருக்கின்றன. அவற்றில் மிகப்பெரியது ட்ரைட்டன். இது நெப்டியூனின் மிக விசித்திரமான சந்திரன். ஏனென்றால் இது கிரகத்தை எதிர்வழியிலே சுற்றுகிறது. இது ஒரு கிரகம் இயற்கையாக உருவாக்கிய சந்திரன் அல்ல, பிறகு ஈர்க்கப்பட்ட சந்திரனாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது வாயு அமைப்புகளை கொண்டிருப்பதோடு அதன் மேற்பரப்பில் நமக்கு மிகவும் புதிய தகவல்களையும் வழங்குகிறது. வாயேஜர் டூ அதை பார்க்கும்போது ட்ரைட்டனில் வாயு நீராவியுடன் கூடிய வெர்டிகல் எரப்புகள் இருப்பது தெரிய வந்தது. அதாவது கிரையோ ஓல்கனஸ் எனும் தாழ்வு நில வெப்ப வாயுக்கள் வெளியேறக்கூடிய எரிமலை மாதிரியான அமைப்புகளை அது கொண்டிருந்தது. ட்ரைட்டனிலே ஒரு நூற்றாண்டு கால இருட்டு மற்றும் ஒரு நூற்றாண்டு கால ஒளியும் அமைகின்றது. ஏனென்றால் இது மிகவும் சாய்ந்த சுழற்சி கோணத்திலே இருக்கின்றது. அதை போல இதில் உயிரிகள் வாழ்கின்றனவா என்ற கேள்வியும் ஆராயப்பட்டு வருகிறது. அதை போல நெப்டியூனின் ஒரு நாள், அதாவது அதன் சுழற்சி நேரம் என்பது சுமார் பதினாறு மணி நேரம் மட்டுமே. ஆனால் சூரியனை சுற்றி முடிப்பதற்கு நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறது. நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் என்பது பூமியினுடைய ஆண்டு கணக்கில் சொல்கிறோம். அதை போல இது சூரிய ஒளியை மிகவும் குறைவாகவே பெறுகின்றது. இதன் விளைவாக அதன் மேற்பரப்பிலே வெப்பநிலை மைனஸ் இருநூற்றி பதினெட்டு டிகிரி செல்சியஸாக குறைந்திருக்கும். சூரிய ஒளியின் வெப்பத்தை விட அதன் உள் வெப்பமும் மிகவும் மந்தமாகவே வெளியேறுகிறது. அதன் காந்த புலமும் சாய்வு கொண்டதாகவும் இடமாற்றமாகவும் உள்ளதால் அது எப்படி உருவாகிறது என்பது பற்றி ஒரு முழுமையான புரிதல் இன்னும் உருவாகவில்லை. ஆக நெப்டியூனை ஆய்வு செய்த ஒரே விண்கலம் என்றால் வாயேஜர் டூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நெப்டியூனை அணுகிய இந்த விண்கலம் அந்த கிரகத்தை மிகவும் அருகிலிருந்து பார்த்து அதன் சந்திரன்களை, வளையங்களை, புயல்களை மற்றும் மேக வளங்களை பற்றிய முதல் தகவல்களை நமக்கு அளித்தது. ஆனால் அதற்கு பின்பு அந்த விண்கலமும் அதை அணுக முடியவில்லை. இதன் காரணமாக நமக்கு இன்று வரை உள்ள தகவல்கள் மிக குறைவானதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த குறைவுகளால் அமெரிக்காவின் நாசா, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் ஒரு புதிய நெப்ட்யூன் ஆர்பிட்டர் அல்லது ட்ரைட்டன் லேண்டர் போன்ற திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஆலோசனை செய்தும் வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பின்பு இன்னொரு முறை அந்த பனிக்கட்டியில் ஆழமாய் பயணம் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் நெப்டியூனிலே உயிர்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதன் சந்திரன்களில், குறிப்பாக ட்ரைட்டனில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வாய்ப்பிருக்கிறது. அதன் மேற்பரப்பின் கீழ் சமுத்திரங்கள் உள்ளனவா அல்லது அந்த எரிமலைகளால் உயிர் சார்ந்த இணைப்புகள் வெளியேறுகின்றனவா என்பதை ஆராயக்கூடிய பணிகள் எதிர்கால ஆய்வுகளில் முக்கிய இடம் பெற இருக்கின்றன. இறுதியாக நெப்ட்யூன் என்பது வெறும் பனிக்கட்டி கிரகம் அல்ல, அது அறிவியல் ஆராய்ச்சிக்கான ஒரு முடிவில்லாத கேள்விக்குறி. அதன் மர்மங்கள், அதன் அமைப்புகள், அதன் சூறாவளிகள் மற்றும் அதன் சந்திரன்கள் இவை அனைத்துமே நம்மை மேலும் மேலும் ஆழமாக சிந்திக்க வைக்கக்கூடியது. அப்படி சிந்திக்க வைக்கும் ஒரு பனிக்கட்டி ஜெயின் நம் சூரிய குடும்பத்தின் எல்லையிலே அமைந்திருக்கிறது என்பது நம்முடைய அறிவியல் கற்பனைக்கு ஒரு அழகான சோதனை என்பதும் குறிப்பிடத்தக்கது.